பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். முத்து ஒரு எமோஷனல் பர்சன், அவன் டர்ட்டி கமெண்ட் பாஸ் பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி அவனை பிராண்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. வேறு யாரு பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்னு வெயிட் பண்ணி ஒரு பாயிண்ட்டும் வராதனால வர்றதெல்லாம் பாயிண்டாக பேசுவோம் அப்படின்ற ஒரு கும்பல் தான். அது என்ன சம்பவம் அப்படின்றதையும் இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்க் என்ன அண்ட் நாமினேஷன் லிஸ்ட்ல யார் யார் இருக்காங்க அப்படின்ற எல்லாத்தையும் தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, நைட் பார்த்தோம் அப்படின்னா நம்ம முத்து, சாச்சனா, மஞ்சரி, தர்ஷிகா, சிவா இவங்க எல்லாரும் ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அப்போ சிவா சொல்றாரு, முத்து நீ ரொம்ப அழகா பேசின, அதாவது வர்ஷினி போகும்போது அவளுக்கு நீ கொடுத்த சென்ட் ஆஃப் ரொம்ப நல்லா இருந்தது, அந்த நண்டு கிட்ட நின்று அழகா பேசின, நீ பேசுறத நம்ம சேது சரி அப்படியே வியந்து பார்க்குற அந்த அளவுக்கு நல்லா பேசுற. ஆனா திடீர்னு ஒரு கமெண்ட் பாஸ் பண்ண பாத்தியா, டே தம்பி அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அப்படின் போது சேட்டை தானே அப்படின்னு முத்து சொல்றாரு. ரொம்ப சேட்டடா நீயே அப்படின்றாரு. அண்ட் முத்து சும்மா நம்ம ஒரு டர்ட்டி மைண்ட் தானே, ஃபன் தானே, இதை விட நம்ம நல்லா ஃபன்லாம் பண்ணுவோம், பட் இங்கே நான் கொஞ்சம் கண்ட்ரோல்டாக இருக்கேன் அப்படின்றவும் முத்துக்கு அது புரியல ஆக்சுவலி. ஏன்னா சிவகுமார் பிராண்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காரு ஒவ்வொரு இடத்துலையும் முத்து வேற ஒரு பர்சன் அப்படின்னு. இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். மஞ்சரி அண்ட் முத்துக்குள்ள ஒரு சின்ன ப்ராப்ளம், அதாவது மஞ்சரி எக்ஸசைஸ் பண்ண சொன்னாங்க இல்லையா, அந்த பிரச்சனை நடக்கும்போது அந்த பிரச்சனை முடிஞ்சு அதெல்லாம் சால்வ் ஆயிடுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அருண் கிட்ட போய் சிவகுமார் பேசியிருப்பாரு, நீ ஏன்பா தேவையில்லாம அவங்க பிரச்சனைக்குள்ள போற, இப்ப பாரு சண்டை போட்டுக்கிட்ட மஞ்சரியும் முத்துவும் நல்லா பேசிக்கிட்டாங்க, ஆனால் இடையில போன நீ தான் வந்து கெட்ட பேர் வாங்கிட்ட, அதனால இந்த முத்து கிட்ட முத்துக்காக நீ பேசாத, முத்து பாரு பிரச்சனையெல்லாம் ஆரம்பிச்சு விட்டு அவன் போய் நல்லவன் மாதிரி பேசிக்கிட்டான் அப்படின்னு அருணை ஏத்தி விட்டார். இந்த மாதிரி பல இடங்கள்ல சிவகுமார் கிடைக்கிற கேப்லலாம் வந்து முத்துவை ஏதாவது பேசணும், அவனுக்கு சப்போர்ட் வெளியே இருக்குன்னு தெரியுது, அந்த சப்போர்ட்டை கம்மி பண்ணணுமா, டே கிறுக்கு பயலே உனக்கு இதெல்லாம் தேவையா, உன் கேமை ஃபோக்கஸ் பண்ணி போறதை விட்டுட்டு ஒருத்தர் நல்லா கேம் விளையாடுறான்னா அவனை டிகிரேட் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கார். அண்ட் இந்த கான்வர்சேஷன்லையும் டே தம்பி நீ ரொம்ப செட்டக்கரண்டா, எப்படி ஒரு கமெண்ட் பாஸ் பண்ண அப்படின்ற மாதிரி அது என்னன்னே கடைசி வரைக்கும் சொல்லாம இவர் பிராண்ட் பண்ணிட்டு இருக்காரு. உடனே தர்ஷிகாவும் டேய் அப்படி என்னடா சொன்ன அப்படின்னு, அண்ட் இவரும் சும்மா ஒரு ஃபன்லி கான்வர்சேஷன் தாங்க, அதையெல்லாம் சும்மா பேசுறதாங்க அப்படின்னு. ஆக்சுவலி அது ஒண்ணுமே கிடையாது. வர்ஷினி போகும்போது என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நம்ம எல்லாரும் ஒன்னா போவோம், அதாவது வெளியே எங்கேயாவது ஒரு ட்ரிப் போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அண்ட் அதுக்கு முத்து சொல்லியிருப்பார், எல்லா இடத்துக்குமா அப்படின்னு கேட்டாரு. ஸோ ஒரு ஃபன்னி கான்வர்சேஷன்ல தான் அவர் நம்ம பேசுகிற ஒரு டோன்ல பேசிட்டாரு. பட் அதை நம்ம சிவா இந்த இடத்துல வேற மாதிரி பிராண்ட் பண்றாரு. அண்ட் முத்துவும் அதை புரியாம சும்மா ஒரு ஃபன்னு தானே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஸோ எனக்கு அது சிவகுமார் எல்லா இடத்துலையும் வந்துட்டு ஒரு விஷயத்த பிராண்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கார், மக்கள்கிட்ட ஏதோ ரெஜிஸ்டர் பண்ண ட்ரை பண்றார் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அண்ட் அடுத்ததான் வந்து ஒரு எமோஷனல் பர்சன் சாச்சனாவை எப்போ பாரு தங்கச்சி தங்கச்சின்னு சொல்றான், ஆனா அந்த தங்கச்சி கிட்ட சொல்ல மாட்டானா அப்படின்ற மாதிரி அடுத்த குரூப் கிளம்பிருச்சு. இவங்க நைட் உட்காந்து எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. அப்போ நம்ம முத்து என்ன சொன்னார்னா, எனக்கு என்னோட பர்சனல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுது, இவ வேற வந்து பக்கத்துல வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையில இருந்த ஒரு பில்லோ வச்சு அவங்கள அடிச்சிட்டு இருப்பாரு சாச்சனா. என்ன காரணம் அப்படின்னா, சாச்சனா ஒரு அண்ணா அப்படின்ற ஒரு பாண்டை கிரியேட் பண்ணிட்டாங்க முத்து கிட்ட. ஸோ அவங்க அன்னைக்கு அழுகும்போது கூட நான் முத்து அண்ணா கிட்ட போகணும் அப்படின்னாங்க. அது எந்த அளவுக்கு ட்ரூன்னு எனக்கு தெரியல. அதாவது சாச்சனாக்கு உண்மையாவே முத்து மேல அவ்வளோ அன்பு இருக்கான்னு தெரியல. ஆனா முத்து சாச்சனாவை ஒரு அந்த ஒரு சிஸ்டர் ஃபீல்டில் தான் பார்க்குறாரு. போது ஏன்னா அவங்க அழுகும்போது நிறைய பேர் வந்து உன் மேலே தப்பு இல்லடா, அவங்க மேலே தப்பு அப்படி இப்படின்னு ஏற்றி விடலாம் ட்ரை பண்ணாலும் முத்து அவங்கள ட்ரூவாக கன்சோல் பண்ணார். நீ எதுவும் பேசாத, எனக்கு உன்னை பற்றி தெரியும், விடு, நீ அழாத அப்படின்னு சொல்லி கன்சோல் பண்ணிட்டு இருந்தார். ஸோ அவருக்கு வந்து எப்போதுமே அந்த ஒரு பாண்டிங் இருக்குது சச்சனா மேலே. ஸோ நம்ம வெளியே வந்து நிறைய இமோஷனலாக அவங்க என் சிஸ்டர் மாதிரி இருக்கிறா அப்படின் போது ஆப்வியஸாக நம்ம வந்து ஒரு ஐம்பது நாள் ஒருத்தர் கூட இருந்துட்டோம், நம்மளோட இமோஷன்ஸை ஷேர் பண்ணணும்னு தோணும். ஆனால் அது வேண்டாம், இதை கேமுக்குள்ளே அதை கொண்டு வர வேண்டாம், தன்னோட பர்சனலும் கொண்டு வர வேணாம்ன்ற ஸ்ட்ராங்காக இருக்கார். அதை தாண்டி அந்த அன்புனால சச்சனா கிட்ட சொல்லலாமான்னு தோணுது, உங்க எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணணும்னு தோணுது. போய் எதிர்ச்சி உன் என் பக்கத்தில் வேற உட்காந்துக்கிட்டு எனக்கு இமோஷனலாக என்கிட்ட பேச எனக்கு பேசணும்னு தோணுது அப்படின்னாரு. இதுக்கு உடனே ஏன் உனக்கு தங்கச்சி தானே சாச்சனா, சொல்ல வேண்டியது தானே, உனக்கு இமோஷனலஸ் பர்சன்டா நீ, உனக்கு அவ்வளோ இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியுதுன்னா நீ எப்படிப்பட்ட பர்சன் அப்படின்னு இதுக்கெல்லாம் ஒரு கும்பல் சுத்துது. டேய் என்னடா பண்றீங்க, கடைசி வரைக்கும் உங்களுக்கு பாயிண்ட் வரலன்னா எதை வேணாலும் பேசுவீங்களான்ற மாதிரி தான் இருந்தது. அண்ட் அடுத்ததா நம்ம தர்ஷிகாவை மூக்கொடைச்சு விட்டாரு முத்து. என்ன அப்படின்னா தர்ஷிகா வந்து நேற்று பேசிக்கிட்டு இருக்கும்போது ராணவ் கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. Actually Raanav and Pavithra clear பண்ணிட்டாங்க, எந்த ஒரு லவ் ட்ராக்கும் கிடையாது, சும்மா ஃபன்னாக நான் பேசிட்டு இருக்கேன்னு அவன் பேசி முடிச்சிட்டான். ஆனால் தர்ஷிகா ராணவ் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, நானும் பவித்ராட்ட எவ்வளோ சொல்லி பார்த்தேன், ராணவ் நல்ல பையன் அப்படின்ற மாதிரி, அதாவது நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுங்கன்ற மாதிரி பவித்ராட்ட தர்ஷிகா சொன்னாங்களாம். ஆனால் அவ தான் கேட்க மாட்றா அப்படின் போது நம்ம முத்து அங்கே இருந்துட்டு எதுக்கு நீ மட்டும் கேஸ்ல மாட்டினா பத்தாதுன்னு அவளையும் மாட்டி விடுறதுக்கா, ஹே என்ன மேன் இப்படி கேட்டுட்டேன் போது இங்கே பாரு தர்ஷிகா, நீ ஃபன்னாக இரு, ஜாலியாக இரு, ஆனால் உன் கேம் எந்த இடத்துலையும் அதை அஃபெக்ட் பண்ணாமல் பார்த்துக்கோ அப்படின்னாரு. ஸோ அது ட்ரூ இல்லையா? ஒரு டூ வீக்ஸாக பார்த்தோம் அப்படின்னா தர்ஷிகா கேம் சுத்தமாக காமிக்க மாட்டுறாங்க. இப்போ ராஜாங்கம் டாஸ்கில் அவங்களுக்கு அழகாக வந்துட்டு குக்கிங் ரோல் கொடுத்துருக்காங்க, அதில் ராணிக்கு ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கலாம், இல்லை இதோ ஒரு பஞ்சாயத்தை கிரியேட் பண்ணியிருக்கலாம். பட் அதை விட்டுட்டு அங்கேயும் போய் அவங்க விஷால் கூட லவ் ட்ராக் சூஸ் பண்ணி அதுவும் கடைசியில் நாடு விட்டு நாடு அவருக்காக வர அப்படின்ற மாதிரி அந்த கான்செப்ட் அவங்க ட்ரை பண்ணதே நல்லாவே இல்லை. ஸோ எல்லா இடத்துலையும் விஷாலுக்காக ஈரி இழிச்சிட்டு போகிறது பார்த்தா நமக்கே எரிச்சலாக தான் இருக்குது. ஸோ இவங்க சொல்கிறாங்க இல்லை இல்லை எனக்கு கேம் ஃபோக்கஸ் தான் எப்போதுமே, நான் என் கேம்லேருந்து எங்கேயுமே டைவர்ட் ஆகலை, பட் நான் ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் முத்து சொல்கிறார் எப்போதுமே உருன்னு இருக்கலாம், சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக இரு, ஆனால் நம்ம கேம் எதுக்கு வந்திருக்கோம், நம்ம கேம் ஃபோக்கஸ் பண்ணிக்கோ, பட் அதை யோசிச்சுக்கோ, கேம் முக்கியம், கேம் எந்த இடத்துலையும் டைவர்ட் பண்ணாமல் எந்த இடத்துலையும் அஃபெக்ட் பண்ணாமல் பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி இவர் அட்வைஸ் கொடுக்குறாரு. ஆனால் இவங்க பட் தர்ஷிகா நானும் ஒரு லவ் ட்ராக் போகிறல, நீயும் என்ன மாதிரி உருப்படாம ஒரு லவ் ட்ராக் போன்னு பவித்ராக்கு சொல்லியிருக்காங்க. பட் பவித்ரா அதெல்லாம் இல்லைன்னு கரெக்டாக பவித்ரா கேம் விளையாடுறாங்க, நல்லா இருந்தது. இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்க் டால் பொம்மை டாஸ்க் இருக்கும் அப்படின்னு இருக்காங்க. அண்ட் செம்மையா இருக்கும் இல்லையா? ஏன்னா இங்கே இருக்க பொண்ணுங்கள்லாம் எப்படி விளையாடுவாங்கன்னா உங்களுக்குலாம் மனசாட்சியே இல்லையா, நீங்கள் எப்படி மேன் ஹேண்ட்லிங் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலையும் பிராண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுவும் இந்த கேர்ள்ஸ் வர்சஸ் பாய்ஸ் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னு வைங்களேன், ரொம்ப கதறி இருக்கும் அந்த கும்பல் கேங்காக சேர்ந்து. பட் இப்போ வந்து கொஞ்சம் பிரித்து விட்டதுனால எப்படி விளையாட போகிறாங்கன்னு தெரியல. பட் இந்த டாஸ்க்லாம் அப்படியே ஃபயராக அடிச்சுக்கிட்டா தான் நல்லாயிருக்கும் இந்த கேமு. ஸோ பார்ப்போம் அது பண்ணுறாங்களா இல்லை எப்போதும் போல அழுகிறாங்களா, எங்களை வந்துட்டு மனசாட்சி இல்லாமல் நீங்கள் விளையாடிட்டீங்கன்னு சொல்கிறாங்களான்றதை பார்ப்போம். அண்ட் இந்த வாரத்துக்கான நாமினேஷன் லிஸ்ட் ரெடியாக இருக்குது. ஸோ டைரக்ட் நாமினேஷனில் நம்மளோட ஜாக்லின் அண்ட் ரஞ்சித் இருக்காங்க. ரஞ்சித் கொண்டு வந்திருக்காங்க. எஸ், அவரெல்லாம் என்ன கேம் விளையாடுறாரு, அப்படியே தப்பிச்சு தப்பிச்சு போயிட்டு இருக்கிறாரு.
பாப்போம், இந்த வாரம் போக வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த வாரம் நாமினேஷன் லிஸ்ட்ல யாரெல்லாம் இருக்காங்கன்னா சிவகுமார், அன்ஷிதா, சாச்சனா, ஆனந்தி, ரயான், சத்யா, விஷால், மஞ்சரி இவங்கெல்லாம் இருக்காங்க. அண்ட் இந்த வாரம் நம்மளோட முத்து நாமினேஷனில் அவருக்கு ஒரே ஒரு ஓட்டு தான் வந்துச்சு, அது அருண் மட்டும் நினைக்கிறேன். பட் இந்த சாச்சனாக்கு வந்து முத்து சப்போர்ட்டர்ஸ்லாம் போய் சாச்சனாக்கு ஓட் பண்ணிடாதீங்க, அவள் பாவம் தங்கச்சி அப்படிலாம் நினச்சி ஓட் பண்ணிடாதீங்க. அண்ட் இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. எக்ஸாக்டாக தெரியல, மேபி இருந்துச்சு அப்படின்னா ஒரு மிக்சர் கண்டஸ்டனையும் ஒரு விஷ பாட்டிலையும் துரத்தி விட்டால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த நாமினேஷன் லிஸ்ட்டில் யார் வெளியே போனால் நல்லாயிருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.